Hi students, good evening. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய Group4 2024க்கான வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுக்கான கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகி இன்றைக்கி மூணாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக முடிஞ்சிருக்குது. ஸோ இதனுடைய அப்டேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதனுடைய அப்டேட்டை வந்து நான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் ஃபில்லாக இருக்குது, ஆப்ஷன்ஸ் எவ்வளோ போயிருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். நாளைக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் பாருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் அப்டேட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரூப்பில் அப்டேட் பண்ணுறோம். அந்த கவுன்சிலிங் முடிஞ்சோன்னா அடுத்த Group4 உண்டான வீடியோ கிளாஸஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த குரூப்புக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகிராம் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அந்த லிங்க்ல நீங்கள் உள்ளார போய் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கோங்க. எஸ்பெஷலி நம்ம யூடியூப் சேனல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, அந்த குரூப்பில் இமீடியட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த தடவை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பிளான் போட்டுட்ருக்குறோம். ஓகேவா? இந்த கவுன்சிலிங் முடிஞ்சோன்னா அதெல்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகும். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டிஸ்கிரிப்ஷனில் நம்மளுடைய டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோக்குள்ள நம்ம இப்போ போகலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டே 3 உடைய கவுன்சிலிங் அப்டேட்ஸ் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ டே 3ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம விஏஓ பார்த்துடலாம். ஸோ விஏஓவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 402 சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 302 சீட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆயிடுச்சு. ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 100 சீட்ஸ் தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் கேட்டகரிலாம் நம்ம மைனஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? ஸ்பெஷல் கேட்டகரிலாம் மைனஸ் பண்ண வேண்டியது இருக்குது. சரி, நான் அடுத்ததாக நான் அதை சொல்கிறேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட். ஓகேங்களா? ஸோ ஜூனியர் அசிஸ்டன்ட் பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்க போகிறது டே 3யோட ஜூனியர் அசிஸ்டன்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு இன்றைக்கி எவ்வளோ ஃபில்லாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி டே 3ல வந்து பார்த்தீங்கன்னா 3 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா 860 சீட்டு என்ன நம்மளுக்கு ஃபில் ஆகிருக்குது. ஓகேங்களா? 860 சீட்டு ஜூனியர் அசிஸ்டன்ட்டில் டோட்டலாக ஃபில் ஆகிருக்குது. மீதி 3041 சீட் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ வேறு ஏதாவது ஃபில் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோஆபரேட்டிவ். ஓகேங்களா? இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டிஸ் வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 17. இது 12 தான். நேற்று வரலுமே 12 ஃபில்லாக இருந்துச்சு, இன்றைக்கும் அவ்வளோதான் இருக்குது. ஸோ இன்றைக்கி எதுவுமே அது எடுக்கல. ஸோ மற்றதெல்லாம் நம்ம பார்க்கும்போது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகலை. மற்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. இந்த வேகன்சிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஸோ இன்னும் எதுவுமே இது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிக்கல. இன்னும் ஒரு சீட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க ஆரம்பிக்கல. இது எல்லாமே நம்மளுக்கு அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் இதை பற்றி நம்ம எதுவும் பார்க்க வேண்டியதில்லை. ஸோ இதெல்லாம் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? சரி, ரைட்டு. இப்போ நம்மளுக்கு வந்து டோட்டலாக எவ்வளோ இன்றைக்கி எவ்வளோ ஃபில்லாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஓகேங்களா? பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 860 JA. ஓகேங்களா? 860 JA வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில்லாக இருக்குது. 302. ஓகேங்களா? ஸோ 860 302 12 வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில் ஆகிருக்குது. ஓகே ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஆட் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம இதை ஆட் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு 4 7 11, அப்போ 1174 சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்மளுக்கு வந்து 3 நாள், ஒரு நாளைக்கு 1200 அப்படிங்குள்ள ஒரு நாளைக்கு 400 அப்படிங்குள்ள 3 நாளைக்கு 1200 பேர் போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 1200ல் 1174 சீட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ அப்படி பார்க்கும்போது நம்மளுக்கு 26 ஆப்சண்ட். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக 3 நாளில் எவ்வளோ ஆப்சன்டீஸ் நடந்திருக்குது அப்படின்னா 26 ஆப்சன்டீஸ் நம்மளுக்கு நடந்திருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஹைலைட்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த 3 நாள் நம்ம பார்க்கும்போது 1174 சீட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபில் ஆயிருச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போ 26 ஆப்சன்டீஸ் இது வரலும் நடந்திருக்குதுங்க. 3 நாளில் மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 26 பேர் ஆப்சென்ட் ஆயிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நேற்று வரலும் பார்த்தீங்கன்னா 9 பேர் ஆப்சென்ட் ஆயிருந்தாங்க. ஓகேவா? நேற்று வரலும் டோட்டலாகவே 9 பேர் தான் ஆப்சென்ட் ஆயிருந்தாங்க. ஓகேவா? அதை இப்போ நம்ம மைனஸ் பண்ணும்போது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 ஆப்சென்ட் வந்திருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 ஆப்சென்ட் வந்திருக்குது. ஓகேங்களா? ஓகே, இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எது எது எவ்வளோ ஃபில் ஆயிருக்குது அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ விஏஓலேருந்து எல்லாமே எவ்வளோ ஃபில் ஆயிருக்கு, என்ன அவைலபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணிடலாம், இப்போ பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஜென்ரலில் பொறுத்தவரையிலும் எல்லாமே க்ளோஸ் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? விஓ வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் 0, general PSTM also 0, general women வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சீட் இருக்குது, உமன் பிஎஸ்டிஎம் ஒரு சீட் இருக்குது. ஸோ ஒரே ஒரு சீட் மட்டும் இருக்குது, உமனுக்கு மட்டும் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட் மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி தான். ஓகே, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசி. பிசி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் க்ளோஸுங்க. ஜென்ரல் பிஎஸ்டிஎம், பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் close, general women also close, general women PSTM மட்டும் ஒன்றே ஒன்று இருக்குதுங்க. ஓகேங்களா? So BC also VAO close. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி. ஸோ எம்பிசி நம்ம பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி ஜென்ரல் வந்து க்ளோஸுங்க, ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மும் க்ளோஸு. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உமன்ஸ் கோட்டாவை நம்ம பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்சோ ஃபில்லுங்க, women PSTM also fill. So MBC எல்லாமே அவுட்டுங்க. பிசிலாவது ஒன்று இருக்குது, இதில் எம்பிசி டோட்டலி ஜென்ரலும் எம்பிசியும் டோட்டலி முடிஞ்சு, பிசி ஆல்சோ முடிஞ்சு, சும்மா ஒரு சீட்டு தான். ஓகேங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆயிரும். ஓகேங்களா? அடுத்து பிசிஎம் ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குதுங்க, ஒரு சீட்டு தான் போயிருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் ஆல்சோ ஒன்றுக்கு ஒன்று அப்படியே இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் உமன் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று அப்படியே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஒரே ஒரு சீட்டு தாங்க ஃபுல்லாக இருக்குது, அதெல்லாம் அப்படியே இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எஸ்சிஏ. எஸ்சிஏ பொறுத்தவரையிலும் 6க்கு 4 சீட் அப்படியே இருக்குது. சாரி, அதே மாதிரி எஸ்சிஏ உமனை பொறுத்தவரையிலும் 5க்கு 5 இருக்குதுங்க. உமன் பிஎஸ்டிஎம் 1க்கு 1 அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி. ஸோ எஸ்சி பொறுத்தவரையிலும் எஸ்சி பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா 24க்கு 20 போயிடுச்சுங்க. இன்னும் 4 சீட்டு தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ எஸ்சி ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீட் ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? இன்னும் 4 சீட்டு தான் இருக்குது. எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 2 சீட்டு தாங்க இருக்குது. ஓகேங்களா? அதேமாதிரி எஸ்சி உமனை பொறுத்தவரையிலும் 12 சீட்டுக்கு 6 போயிருக்குதுங்க. மீதி 6 சீட் அவைலபிளாக இருக்குது. எஸ்சி உமனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டுக்கு 1 போயிருக்குதுங்க. ஓகேங்களா? ஸோ எஸ்சியும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கு வாய்ப்பு, நாளைக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஓகேங்களா? ஸோ நாளைக்கு போகிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிஏஓ கண்டிப்பாக வேணுங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதை ப்ரிஃபரன்ஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டி. ஸோ அப்படியே தாங்க இருக்குது. ஓகேங்களா? எல்லாமே அப்படியே தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா விஏஓ நிலவரம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேஏ. ஓகேங்களா? ஸோ ஜேஏல பார்த்துடலாம். ஜேஏ ஜென்ரலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 323 சீட் இருக்குதுங்க. ஜென்ரல். அடுத்து ஜென்ரல் பிஎஸ்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 84 சீட் இருக்குது. ஜென்ரல் உமனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் 121 சீட் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ஜென்ரல் உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலும் 29 சீட் இருக்குது. ஓகேங்களா? Okay okay. Next வந்து பார்த்தீங்கன்னா பிசி. நெக்ஸ்ட் நம்ம பிசி பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா பிசி ஜென்ரல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 347 சீட் இருக்குதுங்க. பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலும் இன்னும் 85 சீட் இருக்குது. பிசி உமனை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 144 சீட் இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலும் 31 சீட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குது பிசி. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி. ஓகேங்களா? ஸோ எம்பிசி பொறுத்தவரையிலும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ எம்பிசி ஜென்ரலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 266 சீட் இருக்குதுங்க. எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை 68 சீட்டு அவைலபிளாக இருக்குது. எம்பிசி உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 109 சீட் இருக்குதுங்க. எம்பிசி உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை இன்னும் 25 சீட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிசிஎம் ஜென்ரலை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குதுங்க. 4 சீட்டு தான் போயிருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பிசிஎம் ஜென்ரல் PSTM வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குதுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உமன் ரைட்டா, உமனை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 சீட் அப்படியே இருக்குதுங்க. உமன் பிஎஸ்டிஎம் 5 சீட்டு. ஓகேங்களா? ஸோ டோட்டலி எல்லா சீட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ 4 சீட்டு தான் இதில் போயிருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிஏ. ஓகேவா? ஸோ எஸ்சிஏ பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா 2 சீட்டு தான் போயிருக்குது ஜென்ரலில், மீதி 47 அப்படியே இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குதுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் உமனை பொறுத்தவரையிலும் அப்படியே இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரையிலுமே அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு எல்லாமே அப்படியே தான் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 431 சீட்டுங்க. ஓகேங்களா? ஜென்ரலில் வெறும் 28 சீட்டு தான் போயிருக்குது. ஸோ 431 சீட்டு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவைலபிளாக இருக்குது. ஜென்ரல் பிஎஸ்டிஎம் எஸ்சி ஜென்ரல் PSTM பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 68 சீட்டில் 9 தான் போயிருக்குது. மீதி 59 சீட் அப்படியே இருக்குதுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி உமனை பொறுத்தவரை 117க்கு 13 சீட் தாங்க போயிருக்குது. இன்னும் 104 சீட் அப்படியே இருக்குது. எஸ்சி உமன் பிஎஸ்டிஎம் பொறுத்தவரை 26க்கு 2 தாங்க போயிருக்குது. மீதி 24 அப்படியே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் இது பண்ண ஆரம்பிக்கல. ஓகேங்களா? ஸோ இனிமேல் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகும்.
எஸ்டி பொறுத்தவரையிலும் அப்படியே தாங்க இருக்குது. பாருங்க, 128 128 அப்படியே இருக்குது. ஓகேங்களா? பிஎஸ்டிஎம் ஏதாவது இருக்குதுன்னு பார்க்குறோம். பிஎஸ்டிஎம்ல வந்து பார்த்தீங்கன்னா 5க்கு 5 அப்படி இருக்குது. உமனில் 1க்கு 1 அப்படியே இருக்குது. உமன் பிஎஸ்டிஎம் 3க்கு 3 அப்படியே இருக்குது. ஸோ டோட்டலி அப்படியே அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கான நிலவரம். கோஆபரேட்டிவ் சொசைட்டி பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒருத்தர் கூட எடுக்கல. நேற்று வரலும் 12 பேர் எடுத்திருந்தாங்க, அதே தான் இன்றைக்கும் காட்டுது. ஓகேங்களா? ஸோ அதனால் அதிகம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுதான் ஸ்டூடெண்ட்ஸ் இன்றைக்கான அப்டேட். ஓகேவா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல அப்டேட்டில் மீட் பண்ணலாம். ஓகேங்களா? Thank you.